வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபர்ஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவராக தொடர்ந்தும் மாவை சேனாதிராஜா செயற்படுவார் எனவும் கட்சியின் பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் செயற்படுவார் எனவும் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திரு மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு தலைவராக தொடர்வார் என்றும், கட்சியினுடைய தலைமை பதவி சம்பந்தமாக இடை இடைப்பட்ட காலம், அதாவது எஞ்சிய காலத்துக்கு அடுத்த மாநாடு வரைக்குமான காலத்தை தான் எங்களுடைய யாப்பு எஞ்சிய காலம் என்று சொல்லுகிறது. அந்த எஞ்சிய காலத்துக்கு தற்போது சிரேஷ்ட உபதலைவராக கடமையாற்றுகிற திரு சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் பதில் தலைவராக கடமையாற்றுவார்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுடன் பதாதையொன்று இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் மண்டபத்துக்கு முன்பாக நேற்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பதாதைக்கு தமிழரசு கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் உரிமை கோரியுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யூடியூபில் திறமையை காட்டுவதை விட நிஜத்தில் மக்களுக்காக செயல்பட வேண்டும் என மூத்த அரசியல் பிரமுகர் எம் ஏ சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பொய்யும் புரட்டும் அவற்றை அவற்றை விடயங்களிலே அவர் அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜ நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தனிப்பட்ட முறையில் இந்திய அரசுடன் பேசுவேன் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட மீனவ சங்க பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம், விமான நிலையம், விமான சேவை நிறுவனம் ஆகியவற்றின் தலைமை அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது போதைப் பொருள், சட்டவிரோத பொருட்கள் நாட்டிற்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம், சுங்க திணைக்களத்திற்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்துதல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன் ஆகியோர் தீவக பகுதிகளுக்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அங்குள்ள நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். அனலைதீவு, மண்டைதீவு மற்றும் வேலணை ஆகிய தீவுகளுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு அரசு அதிகாரிகள் மற்றும் மக்களோடு கலந்துரையாடி குறைபாடுகளை கேட்டறிந்தனர். மேலும் அனலைதீவுக்கு விஜயம் மேற்கொண்ட குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு தொகை உலர் உணவுப் பொருட்களையும் வழங்கியுள்ளனர். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் ஒன்று போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புலிகளை மீளுருவாக்கம் செய்தனர் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியே இப்போராட்டம் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலாவது எமது திணைக்களங்கள் மக்களை மையப்படுத்திய சேவையை திறம்பட முன்னெடுக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்களத்தின் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரச பணியாளர்கள் மக்களுக்கு விரைவான அன்பான சேவையை முன்னெடுக்கின்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கையின் போது மதுபோதையில் வாகனம் செலுத்திய முன்னூற்றி எண்பத்தி மூன்று சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த பாலப்பகுதியில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் எண்ணாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து விதிகளை மீறியதற்காக ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு சாரதிகள் அனுமதி பத்திரம் இல்லாமல் பயணித்த குற்றச்சாட்டுகளுக்காக அறுநூற்றி தொண்ணூறு சாரதிகள், அதிவேகத்தில் பயணித்த தொன்னூற்றி எட்டு சாரதிகள் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய ஐம்பத்தி ஒன்பது சாரதிகளுக்கு எதிராகவே இவ்வாறு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். வெள்ளிக்கிழமை முதல் அமுலாகும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகிய முப்படையினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வெளியிடப்படவுள்ளது. பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பன்னிரண்டாவது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு இணங்க நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் மற்றும் தொடர்புடைய உள்ளூர் நீர் வழிகளிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்ட முப்படையினர் அழைக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.